இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் அணுசக்தி நீர்மூழ்கியின் சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக தொடங்கியது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் ஐ என் எஸ் அரிஹந்த் விசாகப்பட்டினத்தில் நேற்று சோதனை ஓட்டத்தில் ஈடுபடுத்தப்பட்டது. இதனை பாதுகாப்புத்துறை அமைச்சர் மனோகர் பரிக்கர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்திய கடற்படையில் ஐ என் எஸ் சக்ரா என்ற அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் ஏற்கனவே உள்ளது. இது ரஷ்யாவிடம் இருந்து வாங்கப்பட்டது. இந்நிலையில் கடற்படைக்கு தேவையான அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை இந்தியாவிலேயே தயாரிக்க முடிவு செய்யப்பட்டது. அதன்படி ஐ என் எஸ் அரிஹந்த் என்ற அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் விசாகப்பட்டினத்தில் உள்ள கப்பல் கட்டும் தளத்தில் வடிவமைக்கப்பட்டது. ஆறாயிரம் டன் எடையுள்ள இந்த கப்பலில் எண்பத்தி மூன்று மெகாவாட் திறனுள்ள அணு உலை உள்ளது. இந்த கப்பலில் இருந்து மூன்றாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் சென்று தரக்கூடிய கே நான்கு ரக ஏவுகணைகள் மற்றும் எழுநூறு கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் பி ஓ ஐந்து ரக ஏவுகணைகளையும் ஏவ முடியும். இந்த பிரம்மாண்ட கப்பலை கடலில் செலுத்தும் சோதனை நேற்று தொடங்கியது. நீர்மூழ்கி கப்பலை கடலுக்கு அடியில் செலுத்துதல், ஆயுதங்கள் பரிசோதித்தல் உட்பட கப்பலில் உள்ள அனைத்து வசதிகளும் இந்த கடல் சோதனையில் பரிசோதிக்கப்படுகின்றன. ஐ என் எஸ் அரிஹந்த் போருக்கு தயார் என அறிவிக்கப்பட்டால் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை தயாரிக்கும் திறன் படைத்த ஆறு நாடுகளில் இந்தியாவும் ஒன்று என்று பெயர் கிடைக்கும்.